பல வருடங்களாக சேதமடைந்துள்ள மாநில சாலையான மறையூர் முதல் சின்னார் வரையுள்ள பதினாறு கிலோமீட்டர் பகுதி சீரமைப்பு வேலைகள் தொடங்கப்பட்டது. திங்கட்கிழமை முதல் வேலைகள் தொடங்கப்படுவதால் இந்த பகுதியில் போக்குவரத்திற்கும் கட்டுப்பாடுகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
வருடங்களாக சேதமடைந்து கிடக்கக்கூடிய மாநில நெடுஞ்சாலையான மறையூர் முதல் சின்னார் தமிழ்நாடு வனப்பகுதி வரை பதினாறு கிலோமீட்டர் தூரத்தின் வேலைகள் தான் திங்கட்கிழமை முதல் ஆரம்பிக்கப்படுவது. இதன் காரணமாக போக்குவரத்து கட்டுப்பாடுகளும் நடைமுறைக்கு வருகின்றன. ஏழு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் செலவு செய்தான் வேலைகள் இருபது நாட்களுக்குள் முழுமை செய்ய உத்தரவும் கொடுக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து தடைகள் இங்கு ஏற்படுத்தப்படுகிறது. மறையூர் முதல் சின்னார் வரை தான் சின்னார் வனவிலங்கு பாதுகாப்பு நிலையம் ஆனதினால் வீதி குறைவாகத்தான் வனத்துறை கட்டுப்பாடுகள் உள்ளதினால் வேலைகள் செய்யும் போது வாகனங்கள் கடந்து செல்வதற்கு பல்வேறு தடைகள் ஏற்படுகின்றன. கூடாது காலதாமதமும் ஏற்படுவதன் காரணமாகத்தான் தற்பொழுது முதல் கட்டமாக வேலைகள் ஆரம்பிக்கும் போது தேவையான கட்டுப்பாடுகள் ஏற்படுத்த தீர்மானித்துள்ளது. பிஎம்பிசி தரத்தில் தான் டாரிங் நடத்துவதற்கும் தமிழ்நாடு எல்லைப்பகுதி ஒன்பதாறு செக் போஸ்ட் அருகில் இதற்கான போர்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இங்கிருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரம் தான் தற்பொழுது வேலைகள் நடத்தப்படுவது. திங்கட்கிழமை காலை பத்து மணி முதல் மூன்று மணி வரை தான் இதற்கான வாகன கட்டுப்பாடுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. News bureau, Maraiyur.